அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. படித்ததில் பிடித்தது. பல்வேறு செய்திகளை படிக்கிறோம். இப்போ எல்லார் கையிலையும் டச்சு ஃபோன் வந்துடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் சில நேரங்களில் நல்ல செய்தியெல்லாம் போடுறான். அதில் ஒருத்தன் எழுதியிருக்கான், பைக்கில் வந்து தாலியை அறுப்பவனும், பைக்கில் வந்து பெண்களுடைய தாலியை அறுப்பவனும், மதுவை விற்று பெண்கள் தாலியை அறுக்கின்ற அரசாங்கமும் ஒன்றுன்னு போட்டிருக்கான். அரசாங்கமும் தாலியை அறுக்கிற வேலையை செய்யுது. ஃபுல்லாக டாஸ்மார்க் அங்கங்கே திறந்து வச்சு குடிச்சிட்டு நிறைய பேர் இறந்து போயிடுறான். பெண்கள் எல்லாம் விதவையாக அலையிறாங்க. சில பேர் என்ன பண்ணுறான், குடிக்கிறதுக்கு காசு இல்லைன்னு பைக்கில் வந்து தாலி அறுத்துட்டு போகிறான். என்னத்தை சொல்கிறது? பூரண மதுவிலக்குக்காக போராடினார் சசிபெருமாள். அரசாங்கம் வந்து எது வேணாலும் செய்யட்டும், ஆனால் பூரணமான மதுவிலக்கை கொண்டு வந்து மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்குது. இப்போ எலெக்ஷன் வேறு வருகிறது. எந்த கட்சி பூரண மதுவிலக்கு கொண்டு வர்றேன்னு சொல்லுதோ அந்த கட்சிக்கு மக்களாகிய நீங்கள் எல்லாம் ஓட்டு போடணும். அதனால் பூரண மதுவிலக்கு நாட்டுக்கு வேணும். குடிச்சிட்டு எவ்வளோ பேர் சாகுறான், எவ்வளோ ஆக்சிடெண்ட்டு. 15 வயசு பையன் குடிச்சிட்டு வந்து ரோட்டில் நின்று தகராறு பண்ணுறான். அந்த அளவு நாடு இருக்குது. அதனால் பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்று அரசாங்கத்துக்கு ஒவ்வொருத்தரும் வலியுறுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அனைவரும் ஆனந்தமாக வாழ முடியும். நாம் மட்டும் சரியாக இருந்தால் பத்தாது, நம்ம கூட உள்ளவங்களாம் சரியாக இருந்தால் தான் நாம் நிம்மதியாக இருக்க முடியும். இல்லைன்னா அவன் பாட்டு குடிச்சிட்டு வந்து 12 மணிக்கு நம்ம வீட்டு கதவை தட்டிக்கிட்டு இருக்கான். 1 மணிக்கு தட்டுறான், 2 மணிக்கு ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணுறான். கேட்டால் சாரி சுவாமி அப்படிங்கிறேன். என்னத்தை சொல்கிறது? அதனால் பூரண மதுவிலக்குக்காக மக்கள் அனைவருமே போராட வேண்டும்.